இயற்பகை நாயனாரை பற்றி சிறு குறிப்பு. பண்டைய காலங்களில் காவேரி பூம்பட்டினம் அல்லது புக்கர் ஒரு புகழ்பெற்ற நகரமாக இருந்தது. இது உலகின் பழமையான நகரங்களில் ஒன்றாக கருதப்பட்டது. இது ஆரம்பகால சோழ மன்னர்களின் தலைநகரமாக இருந்தது. மேலும் காவேரி நதிக்கடலில் கலக்கும் இடமாக இருந்தது. தலைநகரமாக இது ஒரு முக்கிய வர்த்தக மையமாக இருந்தது. இந்த நகரத்தில் ஒரு முக்கிய வணிகர் இருந்தார். அவருக்கு அபரிதமான செல்வம் இருந்தது. அவர் ஒரு சிவபக்தர். இறைவனின் பக்தர்களுக்கு சேவை செய்வதில் தனது வாழ்க்கையை கழித்தார். அவர் இறைவனின் பக்தர்களை ஒருபோதும் மறுக்கவில்லை. அவரது விருப்பங்கள் வெளிப்படுவதற்கு முன்பே நிறைவேறின. இதனால் அவருக்கு அயற்பகை என்று பெயர் வந்தது. அதாவது இயற்கையான உலக நடத்தைக்கு முரணான செயல்கள் செய்பவர் இயற்பகை நாயனார். மகிழ்ச்சியுடன் திருமணம் செய்து கொண்டார். அயற்பகையின் உலக பக்தியை நிரூபிக்க ஒரு நாள் சிவபெருமான் ஒரு பிராமண சிவபக்தரின் வேடத்தில் அவரது வீட்டு வாசலில் தோன்றினார். அவரை கண்டதும் அயற்பகையின் முகம் தாமரை போல மலர்ந்தது. அவர் விருந்தினரை மரியாதையுடன் வரவேற்றார். பின்னர் அவர் பக்தரிடம் அவர் விரும்பிய ஒரு பொருளை கேட்கும்படி கேட்டார். பக்தர் தயங்கினார். ஆனால் இயற்பகை நாயனார் உடனடியாக, அது என்னுடையது என்றால் நான் அதை சந்தேகத்திற்கிடமின்றி உங்களிடம் தருவேன், தயவுசெய்து கேளுங்கள் என்றார். அந்த பக்தரின் உருவத்தில் வந்த சிவபெருமான் அயற்பகையின் மனைவியை தானமாக கேட்டார். இயற்பகை மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து, நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடியதை நீங்கள் கேட்டது எனது அதிர்ஷ்டம் என்றார். பின்னர் அவர் தனது கணவர் மீது மிகுந்த பாசம் கொண்டிருந்த தனது மனைவியிடம் அந்த சிவபக்தருக்கு அவரை தானம் செய்வதாக தெரிவித்தார். அவரது மனைவி திகைத்து போனாள். முதலில் அவள் கவலைப்பட்டாள். ஆனால் தன்னைத்தானே ஆறுதல் படித்து கொண்டு ஆறுதல் படித்து கொண்ட பிறகு அவள் தன் கணவரை வணங்கி, இது உங்கள் விருப்பம் என்றால் என் கடமை என்று சொன்னாள். இயற்பகை தனது மனைவியின் அன்பையும் தூய பற்றையும் மனைவியின் அன்பையும் தூய இதயத்தையும் கண்டு பெருமைப்பட்டு அவளை வணங்கினார். இந்த ஒரு செயலால் அவரது மனைவி வெறியலாகிவிட்டாள். சிவபக்தராக மாறுவேடமிட்டு இயற்பகை நாயனார் சிவபெருமானை வணங்கி, உனக்காக நான் இன்னும் என்ன செய்ய முடியும் என்று கேட்டார். இப்போது தனது பக்தர்களை பாதுகாக்கும் இறைவன் அயற்பகையிடம் தனது குடும்பத்தை பாதுகாக்கும்படி கேட்டார். உடனடியாக நாயனார் ஒரு வாள் மற்றும் கேடயத்துடன் தோன்றினார். அவர் வேட்டைக்காக தயாராக இருக்கும் சிங்கம் போல தோன்றினார். பின்னர் பக்தரையும் அவரது மனைவியையும் அழைத்துச் சென்று நகரத்திற்கு வெளியே செல்லும் பாதையில் புறப்பட்டார். அயற்பகை மற்றும் அவரது அவரது மனைவி குடும்ப உறுப்பினர்கள் கோபமடைந்து, அயற்பகை பைத்தியம் பிடித்து விட்டது, யாரோ தெரியாத ஒருவர் அவரது மனைவியை அழைத்துச் செல்ல விடமாட்டோம் என்று கதறத் தொடங்கினார். அவர்கள் அனைவரும் தங்கள் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு போருக்கு தயாராக நின்றனர்.
பக்தர் பயத்தால் நடுங்கினார். ஆனால் அயற்பகையின் மனைவி, கவலைப்படாதே, இயற்பகை வெற்றி பெறுவார் என்றாள். அயற்பகை தனது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் எச்சரித்தார். ஆனால் அவர் அனைவரையும் அவரை திட்டி குடும்ப பெயரை கெடுத்ததாக அவரை சபித்தனர். பின்னர் அவர்கள் அனைவரையும் சிவபக்தரை நோக்கி திரும்பினர். கோபமடைந்த இயற்பகை அனைவரையும் தன்னுடைய வாளால் கொன்றார். இப்போது சிவபெருமானின் பாதகிரீடத்தை தலையில் ஏந்திய இயற்பகையை எதிர்கொள்ள யாரும் இல்லை. அயற்பகை சிவபக்தருக்கு இப்போது எந்த பயமும் இல்லை என்று உறுதியளித்தார். அயற்பகை மற்றும் அவரது மனைவி இருவரும் சிவபக்தரை பின்தொடர்ந்தனர். அவர் பிரம்மாவும் விஷ்ணுவும் கூட அடைய முடியாத சிவபெருமான் மூவரையும் சிவபக்தர் நாயனாரை திரும்ப அனுமதித்தார். நாயனார் தலைவணங்கி திரும்பி பார்க்காமல் தனது மனைவியை பின்னால் விட்டு சென்றார். அவரது உண்மையான பக்தியால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் அவரை நோக்கி, அயற்பகை, இவ்வளவு கற்பனை செய்ய முடியாத செயலை நீங்கள் எப்படி செய்தீர்கள்? சீக்கிரம் வா என்று அழைத்தார். அயற்பகை அயற்பகை தனது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் எஞ்சியிருப்பதை உணர்ந்தார். அவர் விரைவாக திரும்பினார் விரைவாக திரும்பினார். தனது மனைவியையும் சிவபக்தரையும் விட்டு சென்ற இடத்தில் அவரது மனைவி மட்டுமே இருந்தார். பின்னர் மரகத மரகத படர் போன்ற சிவனும் பார்வதியும் தேவியும் பார்வதி தேவியும் ஒரு காளையின் மீது தோன்றினார். நாயனார் தன்னை வணங்கி தனது சொந்த வார்த்தைகளால் இறைவனை தன்னை வணங்கி தனது சொந்த வார்த்தைகளில் இறைவனை புகழ்ந்தார். சிவபெருமான், நீங்களும் உங்கள் அன்பும் மாசற்றவர்கள். இனிமேல் நீங்களும் உங்கள் அப்பாவி மனைவியையும் கைலாசத்தில் வசிப்பீர்கள் என்றார். தேவர்கள் மலர் மாறி பொழிந்தனர். முனிவர்கள் தம்பதியினருக்கு சிவபதம் வரம் வழங்கப்பட்டதால் தன் உயிரை விட பிரியமான மனைவியை சிவபக்தருக்கு கொடுத்த இயற்பகை நாயனாரின் புகழை எப்பொழுதும் நினைவில் கொள்வோம். குரு பூஜை மார்கழி உத்திரம் அல்லது தனுர் உத்திரம். திரு சாயக்காடு சாயவனம். இறைவர் திருப்பெயர் சாயனேஸ்வரர் அமுதேஸ்வரர். இறைவியார் திருப்பெயர் குயிலினும் நன்மொழியம்மை. தலமரம் கோரைப்புல் தாழை மரம். தீர்த்தம் காவிரி ஐராவத தீர்த்தம். வழிபட்டோர் உபமன்யு முனிவர், இந்திரன், ஐராவதம், இந்திரனின் தாயார், ஆதிசேடன், சம்பந்தர், அப்பர், அயடியல், காடவர்கோன், இயற்கை நாயனார், சேக்கிழார் முதலியோர். பைஞ்சாய் என்னும் கோரைப்புற் காடாக இருந்ததால் இத்தலம் இப்பெயர் பெற்றது. ஆதிசேடனது நாகமணி ஒளி வீசியதாலும் இதனை சாய் ஒளி என்பர் இப்பெயர் பெற்றது. இயற்கை நாயனார் வழிபட்டு முக்தி பெற்ற தலம்.
இயற்பகை நாயனாரின் திருவுருவச் சிலை திருக்கோயில் வளாகத்தில் உள்ளது. இந்திரன் தாயார் தினமும் இத்தலத்தை பூஜித்து வந்தனர். அவரது துயர் நீக்க இந்திரன் இத்திருமேனியை தேவலோகம் கொண்டு போக எண்ணி தோண்ட இச்சிவலிங்கமே பாதாளம் வரை சென்றமையால் அவருக்கு மீண்டும் அங்கேயே எழுந்தருளச் செய்தான். அவ்வடு இன்றும் உள்ளது. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் தேவார பாடல் பெற்ற திருத்தலம். காசிக்கு சமமான சிறப்புள்ள ஆறு தலங்களில் ஒன்று திருவெண்காடு, இரண்டு மயிலாடுதுறை, மூணு திருவிடைமருதூர், நான்கு திருவையாறு, அஞ்சு திருவாஞ்சியம். சோழர்கால கல்வெட்டுகள் பத்தும் பாண்டியது மூன்றும் ஆக பதிமூன்று கல்வெட்டுகள் உள்ளன. கோச்செங்கணாரின் மாட கோவிலாகும். இந்திர விழா சித்திரை மாதம் நடைபெறுகிறது. தை அமாவாசை காவிரி பூம்பட்டினத்தில் கடல் நீராடில் சிறப்பு கொண்டாடப்படுகிறது. வெளியீடு திரும இயற்பகை நாயனாரை பற்றி சிறு குறிப்பு. பண்டைய காலங்களில் காவேரி பூம்பட்டினம் அல்லது புக்கர் ஒரு புகழ்பெற்ற நகரமாக இருந்தது. இது உலகின் பழமையான நகரங்களில் ஒன்றாக கருதப்பட்டது. இது ஆரம்பகால சோழ மன்னர்களின் தலைநகரமாக இருந்தது. மேலும் காவேரி நதிக்கடலில் கலக்கும் இடமாக இருந்தது. தலைநகரமாக இது ஒரு முக்கிய வர்த்தக மையமாக இருந்தது. இந்த நகரத்தில் ஒரு முக்கிய வணிகர் இருந்தார். அவருக்கு அபரிதமான செல்வம் இருந்தது. அவர் ஒரு சிவபக்தர். இறைவனின் பக்தர்களுக்கு சேவை செய்வதில் தனது வாழ்க்கையை கழித்தார். அவர் இறைவனின் பக்தர்களை ஒருபோதும் மறுக்கவில்லை. அவரது விருப்பங்கள் வெளிப்படுவதற்கு முன்பே நிறைவேறின. இதனால் அவருக்கு அயற்பகை என்று பெயர் வந்தது. அதாவது இயற்கையான உலக நடத்தைக்கு முரணான செயல்கள் செய்பவர் அயற்பகை நாயனார். மகிழ்ச்சியுடன் திருமணம் செய்து கொண்டார். அயற்பகையின் உலக பக்தியை நிரூபிக்க ஒரு நாள் சிவபெருமான் ஒரு பிராமண சிவபக்தரின் வேடத்தில் அவரது வீட்டு வாசலில் தோன்றினார். அவரை கண்டதும் அயற்பகையின் முகம் தாமரை போல மலர்ந்தது. அவர் விருந்தினரை மரியாதையுடன் வரவேற்றார். பின்னர் அவர் பக்தரிடம் அவர் விரும்பிய ஒரு பொருளை கேட்கும்படி கேட்டார். பக்தர் தயங்கினார். ஆனால் அயற்பகை நாயனார் உடனடியாக, அது என்னுடையது என்றால் நான் அதை சந்தேகத்திற்கிடமின்றி உங்களிடம் தருவேன், தயவுசெய்து கேளுங்கள் என்றார். அந்த பக்தரின் உருவத்தில் வந்த சிவபெருமான் அயற்பகையின் மனைவியை தானமாக கேட்டார். இயற்பகை மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து, நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடியதை நீங்கள் கேட்டது எனது அதிர்ஷ்டம் என்றார். பின்னர் அவர் தனது கணவர் மீது மிகுந்த பாசம் கொண்டிருந்த தனது மனைவியிடம் அந்த சிவபக்தருக்கு அவரை தானம் செய்வதாக தெரிவித்தார். அவரது மனைவி திகைத்து போனாள். முதலில் அவள் கவலைப்பட்டாள். ஆனால் தன்னைத்தானே ஆறுதல் படித்து கொண்டு ஆறுதல் படித்து கொண்ட பிறகு அவள் தன் கணவரை வணங்கி, இது உங்கள் விருப்பம் என்றால் என் கடமை என்று சொன்னாள். இயற்பகை தனது மனைவியின் அன்பையும் தூய பற்றையும் மனைவியின் அன்பையும் தூய இதயத்தையும் கண்டு பெருமைப்பட்டு அவளை வணங்கினார். இந்த ஒரு செயலால் அவரது மனைவி வெறியலாகிவிட்டாள். சிவபக்தராக மாறுவேடமிட்டு இயற்பகை நாயனார் சிவபெருமானை வணங்கி, உனக்காக நான் இன்னும் என்ன செய்ய முடியும் என்று கேட்டார். இப்போது தனது பக்தர்களை பாதுகாக்கும் இறைவன் அயற்பகையிடம் தனது குடும்பத்தை பாதுகாக்கும்படி கேட்டார். உடனடியாக நாயனார் ஒரு வாள் மற்றும் கேடயத்துடன் தோன்றினார். அவர் வேட்டைக்காக தயாராக இருக்கும் சிங்கம் போல தோன்றினார். பின்னர் பக்தரையும் அவரது மனைவியையும் அழைத்துச் சென்று நகரத்திற்கு வெளியே செல்லும் பாதையில் புறப்பட்டார். இயற்பகை மற்றும் அவரது அவரது மனைவி குடும்ப உறுப்பினர்கள் கோபமடைந்து, இயற்பகை பைத்தியம் பிடித்து விட்டது, யாரோ தெரியாத ஒருவர் அவரது மனைவியை அழைத்துச் செல்ல விடமாட்டோம் என்று கதறத் தொடங்கினர். அவர்கள் அனைவரும் தங்கள் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு போருக்கு தயாராக நின்றனர். பக்தர் பயத்தால் நடுங்கினார். ஆனால் அயற்பகையின் மனைவி, கவலைப்படாதே, இயற்பகை வெற்றி பெறுவார் என்றாள். இயற்பகை தனது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் எச்சரித்தார். ஆனால் அவர் அனைவரையும் அவரை திட்டி குடும்ப பெயரை கெடுத்ததாக அவரை சபித்தனர். பின்னர் அவர்கள் அனைவரையும் சிவபக்தரை நோக்கி திரும்பினர். கோபமடைந்த இயற்பகை அனைவரையும் தன்னுடைய வாளால் கொன்றார். இப்போது சிவபெருமானின் பாதகிரீடத்தை தலையில் ஏந்திய இயற்பகையை எதிர்கொள்ள யாரும் இல்லை. இயற்பகை சிவபக்தருக்கு இப்போது எந்த பயமும் இல்லை என்று உறுதியளித்தார். இயற்பகை மற்றும் அவரது மனைவி இருவரும் சிவபக்தரை பின்தொடர்ந்தனர். அவர் பிரம்மாவும் விஷ்ணுவும் கூட அடைய முடியாத சிவபெருமான் மூவரையும் சாவதும் சிவபக்தர் நாயனாரை திரும்ப அனுமதித்தார். நாயனார் தலைவணங்கி திரும்பி பார்க்காமல் தனது மனைவியை பின்னால் விட்டு சென்றார். அவரது உண்மையான பக்தியால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் அவரை நோக்கி, இயற்பகை, இவ்வளவு கற்பனை செய்ய முடியாத செயலை நீங்கள் எப்படி செய்தீர்கள்? சீக்கிரம் வா என்று அழைத்தார். இயற்பகை இயற்பகை தனது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் எஞ்சியிருப்பதை உணர்ந்தார். அவர் விரைவாக திரும்பினார் விரைவாக திரும்பினார். தனது மனைவியையும் சிவபக்தரையும் விட்டு சென்ற இடத்தில் அவரது மனைவி மட்டுமே இருந்தார். பின்னர் மரகத மரகத படர் போன்ற சிவனும் பார்வதியும் தேவியும் பார்வதி தேவியும் ஒரு காளையின் மீது தோன்றினார். நாயனார் தன்னை வணங்கி தனது சொந்த வார்த்தைகளால் இறைவனை தன்னை வணங்கி தனது சொந்த வார்த்தைகளில் இறைவனை புகழ்ந்தார். சிவபெருமான், நீங்களும் உங்கள் அன்பும் மாசற்றவர்கள். இனிமேல் நீங்களும் உங்கள் அப்பாவி மனைவியும் கைலாசத்தில் வசிப்பீர்கள் என்றார். தேவர்கள் மலர் மாறி பொழிந்தனர். முனிவர்கள் தம்பதியினருக்கு சிவபதம் வரம் வழங்கப்பட்டதால் தன் உயிரை விட பிரியமான மனைவியை சிவபக்தருக்கு கொடுத்த இயற்பகை நாயனாரின் புகழை எப்பொழுதும் நினைவில் கொள்வோம். குரு பூஜை மார்கழி உத்திரம் அல்லது தனுர் உத்திரம். திருசாயக்காடு சாயவனம். இறைவர் திருப்பெயர் சாயனேஸ்வரர், அமுதேஸ்வரர். இறைவியார் திருப்பெயர் குயிலினும் நன்மொழியம்மை. தலமரம் கோரைப்புல் தாழை மரம். தீர்த்தம் காவிரி ஐராவத தீர்த்தம். வழிபட்டோர் உபமன்யு முனிவர், இந்திரன், ஐராவதம், இந்திரனின் தாயார், ஆதிசேடன், சம்பந்தர், அப்பர், அயடியல், காடவர்கோன், இயற்கை நாயனார், சேக்கிழார் முதலியோர். பைஞ்சாய் என்னும் கோரைப்புற் காடாக இருந்ததால் இத்தலம் இப்பெயர் பெற்றது. ஆதிசேடனது நாகமணி ஒளி வீசியதாலும் இதனை சாய் ஒளி என்பர். இப்பெயர் பெற்றது. இயற்கை நாயனார் வழிபட்டு முக்தி பெற்ற தலம். இயற்பகை நாயனாரின் திருவுருவச் சிலை திருக்கோயில் வளாகத்தில் உள்ளது. இந்திரன் தாயார் தினமும் இத்தலத்தை பூஜித்து வந்தனர். அவரது துயர் நீக்க இந்திரன் இத்திருமேனியை தேவலோகம் கொண்டு போக எண்ணி தோண்ட இச்சிவலிங்கமே பாதாளம் வரை சென்றமையால் அவருக்கு மீண்டும் அங்கேயே எழுந்தருளச் செய்தான். அவ்வடு இன்றும் உள்ளது. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் தேவார பாடல் பெற்ற திருத்தலம். காசிக்கு சமமான சிறப்புள்ள ஆறு தலங்களில் ஒன்று திருவெண்காடு, இரண்டு மயிலாடுதுறை, மூணு திருவிடைமருதூர், நான்கு திருவையாறு, அஞ்சு திருவாஞ்சியம். சோழர்கால கல்வெட்டுகள் பத்தும் பாண்டியது மூன்றும் ஆக பதிமூன்று கல்வெட்டுகள் உள்ளன. கோச்செங்கணாரின் மாட கோவிலாகும். இந்திர விழா சித்திரை மாதம் நடைபெறுகிறது. தை அமாவாசை காவிரி பூம்பட்டினத்தில் கடல் நீராடில் சிறப்பு கொண்டாடப்படுகிறது. முந்தைய தலம் திருக்கலிகாமூர் அன்னப்பன்பேட்டை. அடுத்த தலம் திருப்பலீஸ்வனீஸ்வரம், காவிரி பூம்பட்டினம், பூம்புகார். அடுத்த வெளியீடு திரும அடுத்த தலம் திருப்பலவனீஸ்வரம், காவிரி பூம்பட்டினம், பூம்புகார். அடுத்த வெளியீடு நாயன்மார்களின் வரிசையில் ஒன்பதாம் பகுதியை விரைவில். அடுத்த தலம் திருப்பலவனீஸ்வரம், காவிரி பூம்பட்டினம், பூம்புகார். அடுத்த வெளியீடு நாயன்மார்களின் வரிசையில் ஒன்பதாம் பகுதியை விரைவில்.